கர்த்தாவே, வானத்தில் பூமி சகல அதிகாரமுள்ள இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் மனுஷன் படும் பிரயாசம் விருதா என்று சொன்னீரே. கர்த்தாவே, எனக்கு ஒரு ஆவிக்குரிய வீட்டையும் இந்த பூமியில் வாழ்ந்து சுகித்திருப்பதற்கு நல்ல ஒரு வீட்டையும் உமது சித்தத்தின்படி கொடுத்து உமது நாமத்தை ஜனங்கள் முன்பாக மகிமைப்படுத்தும்படி கிருபை செய்யும்படி இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று சொன்னீரே. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த பூமியில் நீர் எனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்க வீட்டை நான் சுதந்திரத்துக் கொள்வதற்கு எனக்கு அனுகிரகம் செய்தருளும்படியாக இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீ கட்டாத வீட்டில் குடியிருப்பாய் என்று உமது வார்த்தையின்படி எனக்கென்று மனுஷர் கட்டி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வீட்டை வாங்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது சித்தத்தின்படி நானாக ஒரு புதிய வீட்டை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் சித்தம் வைத்திருந்தார். அதன்படி புது வீட்டை கட்டுவதற்கு அதுக்குரிய பலத்தையும் சத்துவத்தையும் அது கட்டுவதற்கான பணிமுட்டையும் பண தேவையில் கர்த்தர் இயேசு நாம சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வீடு கட்டுவதற்கு நீ ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க ஆட்களை கர்த்தர் கொண்டு வருவீராக. நான் கட்டப்போகிற வீட்டின் நிலங்கத்துக்குள்ளே சமாதானத்தையும் என் அரவணைக்குள்ளே சுகத்தையும் இயேசு நாம தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, கர்த்தாவே, உமது ஆண்டவரே வார்த்தைப்படியாக உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன்னு சொன்ன வார்த்தைப்படியாக என் ஆத்துமா ஆவிக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் பூமிக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் தந்து என் ஆத்மா மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே. வீட்டு கட்டுக்குள்ள தடைகளை மீட்க 2:13 வசனத்தின்படியாக எல்லா தடையும் இயேசு நாமத்தில் நீக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வீடு கட்டுவதற்கு தடை செய்கிற எல்லா மனுஷ ஆவிகளுக்கும் பொறாமைகளுக்கும் அண்டை வன்கண்ணுக்கும் எரிச்சலுக்கும் இயேசு நாமத்தை கர்த்தர் எங்களை விலகி பாதுகாக்கும்படியாக இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எங்கள் வீட்டை உமது பிரசன்னத்தினாலும் உமது மகிமையினாலும் உமது கிருபையினாலும் உமது இரத்தத்தினாலும் ஆளுகை செய்யும்படியாக இயேசு நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நாங்கள் குடிபோகிற ஸ்தலத்தினால உள்ள சாபத்தை உம் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் அந்த ஸ்தலத்தை இயேசு நாமம் சுத்திகரித்து எங்களை ஆசீர்வாதமாக எங்களுக்கு மாற்றித் தரும்படியாக ஜெபிக்கிறோம். உமது கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். நீர் கொடுக்க போகிற அந்த நல்ல வீட்டுக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கு மட்டும் செலுத்துகிறோம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.